அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
டேய், திருமணத்துக்கு வேண்டிய பொருள் கொண்டு வா.
திருமணத்துக்கு
ஆமா.
பூமழை தூவி
டேய், என் வழி இப்படி இல்லையா? ஆடா பாவி, வழக்கு ஏற்றுக்கிறாங்க, அமிக்கிறானுங்கடா பாவிங்க. டேய், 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 சனினே, அது தேங்காய் வரட்டு என்ன செய்யற?
என்ன
கருத்தில் இருப்பது என்ன?
செருப்பு
ஆமா, இது எங்கே விடுவது?
வாய்ப்பாடு முன்னாடியே விடுவாங்க.
ஆமா, எடுத்தோடி வருகிறாய் இரண்டு கரத்தால். இது எங்க வைக்க போற?
எங்க வைக்க சொல்ற?
என் தலைமையில தான் வைக்க.
அதை சொல்லிட்டு போய் வச்சு போ.
அடைச்சா
கச்சேரி மேலங்கள்.
ஆடா குடிகார கம்நாட்டிங்களா.
ஹலோ ஹலோ
டேய், போனடா டேய் குடிகார கைத கொஞ்சமா சாப்பிட்டா தானே வயித்துல.
ஹலோ
டேய்
ஹலோ ஹலோ. டேய், அப்படி கம்முனு போன் தான் பேசிக்கிறேன்.
சுவாமி,
ஹலோ ஹலோ, யாருப்பா யாருப்பா? ஆமா ஆமா, வாஜார் படுப்பா இவங்க கூத்தாடிக்கிறான் வந்தாலே.
ஐயோ,
ஆமா, அவங்க பொண்ணாடிக்குது போயிட்டும்போ.
யாரு பண்றீங்க?
ஆமா ஆமா, அவங்க பொண்ணாடி வீட்டுல இருக்கு பாரு. ஆ இட்டுமா, அவரு பெஸ்ட்டு துட்டு வாங்கி கொடுக்குறோம். ஆ ஏய் என்னடா, ஏய் ஃபோன் பேசுகிறப்போ டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, புரியுதா?
அட குடிக்கார கழுதை.
ஏய் மற்ற குடியாரனை பற்றி கேவலம் பேசாதடா, குடியாரனை பற்றி கேவலம் பேசாத.
ஏன் எப்படி?
அப்புறம் வரேன் இரு.
சனியில
நானே அடிக்கிறதுக்கு நீ ஏன் ஏக்குறீங்களா?
டாய், திருமணத்துக்கு வேண்டிய வாத்தியத்தை கொண்டு வாடா, பெருமையாளத்தை கொண்டு வந்துக்கிறேடா படுபாவி.
அது எங்க அடிக்குது போலுக்குது?
ஐயோ, திருமணத்துக்கு வாதி வச்சுன்னு வச்சியா, இந்த தெரு தான் டு டு டு. இந்த தெருவு நம்ம தம்பி கேசங்கிறாரு, அது எல்லாம் கேட்கும்.
ஆமா,
இந்த வாதி வச்சுன்னு வச்சுக்கா, இந்த வாதி வச்சுன்னா 7 ஊருக்கு ரவுண்டு கட்டி கேட்கும்.
7 ஊரு.
ஆமா,
எத்தனை ஊரு சொல் பார்த்து.
ஏம்பா ஓனர 7 ஊருன்ற என்னென்ன ஊர்பா?
ஊர் பேர் கேக்குறியா?
ஊர் பேரு
நாங்கள் ஸ்டார்டிங்கில் ஒளிமிஞ்சிப்பேட்டை, அப்படியே சிறுகாரி பக்கம்,
1 2
என்ன காவிரி
அப்படியே சிறுகாரி வந்தால் இங்கே கீழம்பி, கீழம்பி போனாக்கா வெசார், அப்படியே ஒட்டி வாக்கம், அப்படியே வந்து வச்சுக்கா கதிர்பூர், கதிர்பூர் வந்து பைபாஸே வந்து வச்சுக்கா அங்கே ஒரு அம்பிக்குது.
3 4 5 6
7 ஊர் அப்படியே நீட்டாக வந்தால் புதூர்.
ஆஹா.
ஐயோ ரொம்ப லாங்குப்பா.
7 ஊருக்கு ரவுண்டு கட்டி கேட்கும்.
தேவையில்லை போடா, உன் மேல போய் தேவையில்லை.
ஏன்
என்னடா மேல இது?
என்னங்க இந்த வாதி வச்சாதான் ஏன் ஊருக்கு ரவுண்டு கட்டிக்காங்க.
போற அடியாதான்
ஐயோ, இந்த குடிகாரங்க பையன் என்ன பண்ண போறானோ தெரியாப்பா.
ஏய், எப்படிடா பிடிக்கும்? என்ன பிடிப்பாங்க?
ஏ, மாத்தி மாத்தி பிடிக்கிறேடா பாவி.
ஏய் மொத்த என் குச்சி நான் கையில பிடிப்பேன், காலில் பிடிப்பேன், வாயில பிடிப்பேன், எங்க வேணா பிடிப்பேன். என்னடா?
என்னடாவா?
ரொம்ப எப்படி வேணாலும் புத்திக்கலாம்.
ஏ, குச்சி மாத்தி அடிக்கிறடா பாவி.
ஏய் என் குச்சிடா எப்படி வேணா அடிப்பேன்.
வாயில குத்து
ஆ
ஆடா குடிகார
அது ரொம்ப
குச்சி நான் எப்படி வேணா அடிப்பேன்.
கம்னாட்டி.
ஆமா, கீழே அடிப்பேன், மேலே அடிப்பேன். இல்ல மேலே அடிப்பேன், கீழே.
மேல அடி போய் கீழே அடி பாருங்க.
தாலி அறக்கம் வெறி போராட்டமாக்குது.
தாமதத்தை எங்க ஊருக்குப்பா.
போ போ போ.
எடுத்துக்கிட்டு போறேன் அதெல்லாம்
டேய், எடி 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 எடி.
என்ன என்ன என்ன?
என்னடா மாலையா அது?
மாலை தான்.
என்ன ஒரு வாடை வருது?
மாலை வாசம் தான் வருது.
இல்லையே.
சாமந்தி பூ ரோஜா வாசனை.
டாய், சபவாசனை வருதேடா பாவி, சபவாசனை வருதே.
அதான் ஏங்க
மாலை கடைக்கு போன பூக்கடை சத்திரம்.
சரி,
நான் போன நேரத்தில் மாலை கடையை சாத்திக்கிறாங்க எல்லாம்.
பிறகு என்ன செய்தாய்?
150 ரூபா தரோம், 200 ரூபா தரோம்.
ஆமாம், உடனே பஸ் ஸ்டாண்டு போங்க, அங்கே எதனா ஒரு மாலை கடை இருக்குன்னு. பஸ் ஸ்டாண்டு போனால் அங்கேயும் கிடையாது.
அங்கே கிடைக்கவில்லை. சரி,
நேராக கங்கணாமண்டம் வந்தேன், அங்கேயும் மாலை கடை சாத்திக்கிறாங்க.
அட பாவிகளா.
யோசனை பண்ணேன், எப்படியாவது நம்ம புத்தூர் போய் ஆகணுமே, நம்பி புத்தூருக்கு அப்படியே நடந்து வந்து நேர்ந்தேன்.
ஆமா, நடந்த ஒரு பாதை.
ஆமா
சரி.
நடந்து வந்து நேர்ந்து மாதிரி ஒளிஞ்சு பாட்டிலேருந்து நடந்து வரும் பாதியில் ஒரு சொர்க்கரதம் ஒன்று போய்.
என்னடா ரதம்?
சொர்க்கராதோ என்ன?
ஐயோ, சொர்க்கரதமா?
ஆமா
சொர்க்கரத்தில் இருக்கும் மாலையாடா திருமணத்திற்கு பாவி.
சுத்தமான மாலைங்க அதான்.
எப்படா சுத்தமான மாலை?
ஏங்க சவத்துக்கு மாலை வாங்கி போறீங்க.
போகும்போது அதான் வரும் போது
ஆமா.
அந்நேரத்துக்கு போனாக்கா அந்த பேச்சர் பாக்ஸில் வீட்டுக்கார மாலை மட்டும்தான் இருக்குது.
ஆமா ஆமா.
மூடிடுறாங்க. நீ 500 ரூபாய் 1000 ரூபாய் மாலை வாங்கி பண்ணா கூட அது மேலே போடுறது தான் அந்த அம்சம். அது எடுத்து போகிறதுனே ரெண்டு பேர் ரெடியாக இருப்பாங்க. ஏன் மாலை வாங்கி போற? நீ செத்துனா கூட நான் மாலை வாங்கி வர மாட்டேன்.
நான் இறந்து விட்டேன் என்றால்
ஆமா, உடனே எனக்கு ஆள் விடுவாங்க.
எப்படி?
நேரத்து பேர் அப்படியே கூரை வழியை வந்து தப்பாக வந்து நின்றுவேன். ஒரு தட்டு ஒன்று எடுத்துன்னு சொல்லுவேன். உங்கள் ஆள் மட்டும்லாம் உங்கள் ஆள் மட்டும்லாம் வச்சிருவேன்.
தட்டு எதற்கு?
கால் மட்டும் தலை மட்டும் வைப்பேன்.
எடு.
என்ன?
காலு மட்டும் வைப்பதா?
ஆமா. என்ன என்ன எதற்காக
எதற்காக?
ஐயா யாரும் மாலை வாங்கிறாதீங்க. மாலைக்கு வாங்கிற துட்டை 200 300 அந்த தட்டில் போட்டீங்கன்னாக்கா இவன் சாவி எடுத்துக்காது உதவும், இல்லை உன் கர்மாந்துக்காது உதவும், இல்லை இவன் கர்மாந்து கூத்தாடுறதுக்காது உதவும்.
ஐயோ, உன் கூத்தே தேவையில்லை, உன் கூத்தே தேவையில்லை.
எதுக்குண்ண
என்னடா நாடகம் நடிக்க தெரியும் உனக்கு?
எதை நாடகம் எந்த நாடகத்துல நடிக்க சொல்றேன்?
நான் இறந்து விட்டேனானால் ஹரிச்சந்திரா மையான கட்டம் சந்திரமதி கண்ணீர் விட்டு அழுகிறாளே.
ஆமா,
அடே அந்த சந்திரமதி அம்மா, அடே அந்த சந்திரமதி அம்மா அப்படியே பூல
ஐயோ, என்னது
புலம்பல் புலம்பல் புலம்பல்.
புலம்புறாங்களேன்னு சொல்ற, வேற என்ன புலம்புறாங்களே அந்த பாட்டு வேணுன்ற, அந்த பாட்டு வேணுன்ற.
மொட்டை மொட்டையா பேசுகிற? ஆமா, என்ன ராகம்னே தெரியலப்பா.
அதிபதி ஹரிச்சந்திர
ஆஹா,
அதிபதி ஹரிச்சந்திர எனக்கு சிதவரியான
ஐயோ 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 ஐயோ, அடா பாவி, சங்கீதம் அழகா காதுக்கு இனிமையாக இருக்கிறது என்று கேட்டால் தொட்ட இடம் அழகாகவே இருந்தது, இனிமையா கேட்க கேட்க.
தொட்ட இடம் அருமையா தான் இருந்தது.
விட்ட இடம் நல்லா சேதம்
விட்ட இடம் சீதபேதி ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணுறது?
ஏண்டா டேய், கல்யாணத்துக்கு சாமான் எங்கடா காணோம்? சாமான்
அது என்ன என்ன நேரத்துக்கு வந்துக்கிறீங்க? சாமான் இல்லைண்ணா.
சாமான் எங்க போயிடுச்சு?
இரு, கேட்கணும், அவனை கூப்பிட்டான்னா நீ என்ன அவரா கேட்டுக்க மாட்டாரா அவரா?
அதான் எங்க போயிடுச்சு கூப்பிடு.
ஏய், திருமணத்துக்கு வேண்டிய பொருள் எல்லாம் கொண்டு வந்தாயே, எங்க ஒவ்வொன்றும் காணவில்லை.
நடிமாடு மாரி 1 2 3 4 5 இந்த கண்மேட்டியோட 6 பேர் திருட்டு கண்மேட்டிங்க. எத்தனை பேர் உக்காந்துக்கிறாங்க? இங்க வச்சு சாமான் தெரியாது உங்களுக்கு. என்னதான் புடிங்கிறானுங்க தெரியல.
வச்சு சாமான் உங்களுக்கு தெரியாதா?
டேய், கூட்டம் நெரிச்சல பார்க்கல, நெரிச்சல நெரிச்சல பார்க்கல, நெரிச்சல பார்க்கல.
நெட்டில் உங்க அம்மா தாலி. டேய், பேசும்போது குறுக்கு குறுக்கு பேச நெரிச்சில் நெரிச்சில்.
அத்திவாதர் கோயில்ல இருக்கிற இவர் அவங்க தூட்டி போட்டு வச்சுருந்தாங்க. மெர்ச்சு தொகலான்னாங்க பாரு, அதுல இருந்தா இப்படி பிடிக்கிறாரு. தாலுகா ஆஃபீஸ் வேலை செஞ்சாங்க, அதனால தூட்டி போட்டு டேய்,
டேய்
டேய், மொத்தம் ஆபத்துக்கு கூட
ஆடாதடா, ஏன்டா ஆடுற? ஏய் என்னடா மச்சான் வாய் என்னடா கூப்பிட்டா?
ஏன்டா இல்ல சாமான்
ஆ ஏய் என்னடா ஐயா?
அட துணி அகற்றுறது கூட தெரியடா பாவி.
ஏண்டா டேய், கொஞ்சமா குடிக்க கூடாது நீ? ஏன்டா திருப்பி
ஏய் டேய் டேய் டேய், ஐயோ இந்த காலையும் கூட தெரியல.
ஏய்
அவ்வளோ குடி குடிச்சிட்டு வந்து வேற அவனுக்கு.
என்னடா?
இல்லை
குடிக்காரன் குடிக்காரன் தானே. டேய் மொத்த குடியாரனை பத்தி கேவலா பேசாத.
சரி.
தலைவரா, குடியாரனை பத்தி கேவலா பேசுறா நம்மள அப்படியே சொல்லி விடுவேன்.
கேளு கேளு சரியா.
என்ன குடிக்கிற வீடு குபேர வீடு.
குடிக்கிற வீடு குபேர வீடு.
ஆமா, மொத்த குடிக்காத வீடு உங்க அம்மால குட்டி சேவரு.
சரி.
எப்படிம்மா எப்படின்னு தெரியுமா? நான் சொல்றேன் வழக்கம். என்ன நீ குடிப்பியா? நீ யாரு குடிங்க? என் பக்கத்து வீட்டு தானே.
ஆமா.
நான் சொல்றேன், நான் ஏம்பா நல்லா கேட்டுங்க. நான் ஆட்டம் ஆடுறேன், ஒரு குவார்டர் சாப்பிடுவேன், குடிச்சிட்டு போய் பார்த்துப்பேன்.
கத்துறாரு என்ன?
இருப்பா இருப்பா இருப்பா, அவசரப்படாது இருப்பா. குடிச்சிட்டு போய் பார்த்துப்பேன், பார்த்துருவேன். எனக்கு ரெண்டு பசங்க. என் பொண்டாட்டி என்ன அடிக்கும், அவன் என்ன அடிப்பா, என்ன அவ அடிப்பா, அவ என்ன அடிப்பா, என்ன அவ அடிப்பா.
குஷிது
சும்மா இந்த கோடிக்கா அந்த கோடிக்கா ஓடுவான். சும்மா தேத்துற மேல் ஜே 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 நிற்கும். எங்க ஊர்ல வேடி பார்க்கும், தெருல வேடி பார்க்கும்.
தெருவே வேடிக்கை பார்க்கும்.
ஏன் வேடி பார்க்குதா? அவன் என்ன அடிக்கிறா, என்ன அவ அடிக்கிறா, அவளே வேடி பார்க்கறான்.
என்ன பெருமைடா என்ன பெருமை.
ஏய் எப்படா பெருமைடா பெருமை. ஒத்த கம்முனாடி, ஒத்த கம்முனாடி இருக்கிறான் பாரு.
உள்ள ரெண்டு பிள்ளைங்களா பண்ணுங்க.
நீ ரெண்டு புள்ளி என்ன பண்ணா? அது பாட்டு ஒரு பக்கம் அடிக்கும், இந்த பக்கம் ஒரு பாட்டு அடிக்கும்.
இந்த தெரு ஒருத்தன் வர்றான், அந்த தெரு.
ஆமா, இந்த பக்கம் ஒரு ஓடம், இந்த பக்கம் ஒரு ஓடம், அந்த பக்கம் ஒரு ஓடம்.
அப்போ குடும்பம் கலகலன்னு தான் இருக்கு.
கல கல கலன்னு ஆமா 12 ஒரு மணி நேரம் தேத்துற மாதிரி இருக்கும்.
12 ஒரு மணி வரல
ஆமா
டேய்
தேர்த்துறாம இருக்குமா?
ஆமா.
துணியை அவுத்து போச்சு பாரு.
ஏய் மாத்தா போற போற.
அத சொல்றதுக்காக அப்புறம் இவன் வீடுக்கிறான் பாரு, இவன் வீடு மத்த ஈபில் வேலை செய்யறான். போகும்போது நான் தம்பி, ஒரு தம்பி தான் நான் ஒரு வேலைக்கு சேர்த்து விடுறேன்
ஆமா.
டேய் டேய், நீ ஒரு அண்ணன் தம்பிடா பாவிங்க.
நான். ஏய் டேய் ஏய் ஏ போடா, ஏய் ஏ போடா, ஓத்தான் சொல்லுவேன், நாளைக்கு உட்காந்து குடிப்பான்.
போகின்ற கோத்தான்றியடா.
என்னடா
ஆமா
டேய்
ஏய் என்னடா, நான் ஏன்னா ஒன்று அடிச்சுப்போம் புடிச்சுப்போம்.
நல்ல அண்ணன் தம்பி பா, வாழ்க வளமுடன்.
ஆமாடா, இப்படித்தானே இருப்பான். எங்க அண்ணனா, எங்க அண்ணன், எங்க அண்ணன், எங்க அண்ணன்.
ஆமா, இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஏய் எதில் விட்டேன், எதில் விட்டேன்?
ஊர்ல இருந்தா
அதான் இந்த தெரு வாடா, அந்த தெரு தேர்த்துருவேன்.
ஆ பார்த்தா செவடா பையன் குடிக்க மாட்டான். டேய் டேய் கேளா, இவன் குடிக்க மாட்டான்.
யாரடா அடாபுடா நீங்கிற பாவி டேய்.
விட்டுடா, விட்டேன். நீ கரெக்டா சொன்னடா. ஏ மவனா, நீ கரெக்டா சொன்ன. டேய் இவன் குடிக்க மாட்டான்.
வெடி நேரம் இவன் முகத்திலே மூழ்கணும் நான்.
கூத்தாட்டு போவான், கூத்தாட்டு வேலைக்கு போவான், கம்முன்னு வந்து பத்துப்பான். 6 மணிலாம் வந்து கச்சேத்திட்டு பத்துருவான்.
சாப்பாடு போட்டுருவாங்க.
சாவு வீடு மாரி கம்முன்னு கிடக்கும். மொத்தம் என் வீடு பார்த்தா செம்ம தேத்துருமா ஜே ஜே ஜே
கல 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 கலன்னு இருக்கும்.
அதான் 12 டேய்,
டேய் நான் அடிப்பான் பாரு கஷ்டத்துட்டு. அவ என்ன அடிப்பா, என்ன அவ அடிப்பா, ஓத்த அவ என்ன அடிப்பா, என்ன அவ அடிப்பா.
உன் பெருமையே வானடாப்பா.
அம்மா ஜே ஜே ஜேன்னு இருக்கான்.
அதெல்லாம் இருக்கா?
சரியா? எது கூப்பிட்டா நீங்க?
எல்லாம் அடிப்பாங்க.
இந்த சாமான்லாம் வச்சுமேங்க.
டேய் ஒருத்த அருவு கூட அருவு இல்லை அவனுக்கு.
என்ன எஜமா?
யார் வீட்டு கல்யாணம்? எஜமா வீட்டு கல்யாணம்.
ஆமா.
நான் எச்ஆர் வீட்டு கல்யாணம் சொன்னேன்.
இல்ல இல்ல,
பேர் போனவரு பேர் அரசர் எஜமா.
எஜமா வீட்டுக்கெல்லாம் என்ன சொல்றாரு? கம்முனு நீ ஏன் கொடுக்க?
கூற கூற பேச மறந்துடுவேன், ஃபர்ஸ்ட்ல இருந்து வருவேன்.
ஆ ஆ ஆ
கூத்தாயிடும். என்ன எஜமா வீட்டு கல்யாணம், விலை உயர்ந்த பொருள்கள் எல்லாம் என்ன இருக்கும்? திருடு போச்சுன்னா திருட்டு கேமானு பசங்க வந்துட்டாங்கன்னா
ஆ
யாரு யாரு
ஆ எஜமா எஜமா கை பார்க்கணும்னு சொல்லிட்டேன்.
அட நீ கை வாட்டல நீ நிக்கிற.
எஜமா கை பார்க்கணும்னு சொல்லிட்டேன். அதனால அடியாரில் எட்டுன்னு வச்சுக்கிறேன்.
கை வந்து பேர் ஒரு கட்டிங் போடு.
சாமான்லாம் எடுத்துமா பத்திரம்.
ஆமா போய் அடியாரில் வச்சுக்கிறேன். பத்திரமா இருட்டு மணி.
சாமான்லாம் எடுத்துமா இவன் ஊம்புல வச்சுக்கிறாப்லையா?
எங்கப்பா?
ஊம்புல
ஊம்புல
சனினே
பா, நீ பார்த்து உஷாரா போ, பார்த்து நல்லது.
என்னடா? ஆ எனக்கு நாளைக்கு வேலைக்கு போக போகிறேன்.
ஆ போ போ, குடிச்சிட்டு
ஆமாம்,
உன்னடா கேக்குறாங்க வேலையில.
அவன் என்ன பண்ண தெரியுமா? வேலையில் போய் கம்பத்தில் ஏறி மாட்டி சாவும்.
சொல்லி போறான்.
டேய், திருமணம் நடக்க வேண்டும்.
ஆமா, திருமணம் நடக்கணும்.
ஆமா,
ஐயரு இல்ல, ஐயரு வாசம் எனக்கு தெரியும் கொஞ்சம்.
ஐயருடைய பாசை,
என்னப்பா?
ஏண்டா மேலதளம் பிள்ளை கல்யாணத்துக்கு
ஐயருடைய வார்த்தை.
ஓ, கல்யாணத்துக்கு வாதி வச்சிடலாம்.
என்னதான் யோசனை பண்றீங்களா நீங்க?
தூக்கி வச்சிடலாம் மச்சான்.
தண்டத்துக்கு ஏன்னா இருக்கிறீங்க?
ஐயா வணக்கம்.
கேமி
இருக்குதா? வணக்கம் இருக்குதா? கல்யாணத்துக்கு வாசிப்பு வரணும் வரியா?
வெள்ளிக்கிழமை எல்லாமே எடுப்பான்மா. போட வச்சிடலாம்.
நீ எவ்வளவு கேக்குற?
உள்ள விட்டுலாம் அடிப்பான்.
அப்பா, எங்க அக்கால கேக்குறேன்.
தாய் என்னவென்று கேட்டாய்?
அந்த
என்னவென்று கேட்டாய்?
எவ்வளவு கேக்குறேன்னா எங்க அக்கால கேக்குறான்.
மடையா மடையா, பணம் எவ்வளவு கேட்கிறாய்?
ஓ, பணம் கேட்கணும்.
கேளு.
எவ்வளோ கேட்கறேன்னு நான் பேசிட்டு வரேன்.
ஆ
ஐயா, பணம் எவ்வளவு கேக்குறீங்க?
சொல்லுங்க ஐயா. 25 ரூபாய் கூட.
25.
என்னப்பா புது பாஷையா இருக்கே?
25 ரூபாயாமா?
டேய், அவ்வளவு கொடுக்க முடியாது. அவனுடைய வாசிப்பே தேவையில்லை. அவ்வளவு கொடுக்க முடியாது.
அவன
நல்லா அடிச்சு பேசு.
அவங்க கேட்டா குத்துருவாங்களா என்ன?
கொடுக்காத.
நான் எதுக்குறேன்?
ஆமா,
மொத்த நாச்சு பேசுற நீ கம்முனு, உம்மளை நாச்சு பேசுற நீ கம்முனு. ஏங்க 25 ரூபாய்லாம் கொடுக்க முடியாது.
உயிரோட சாவாடி பாருங்க.
35 ரூபாய் குத்துறேன், வாங்கிக்கோ. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கங்க.
கல்யாணம்
ஆ யாருங்க?
எங்க எஜமான கல்யாணம் 33ஆம் தேதி.
சரி. ஆ 33.
இப்படி ஒரு தேதிக்குதான்
அது எந்த ஊருக்கு தேதியா?
அது வச்சுக்கிறாங்கப்பா.
சரிப்பா.
இப்போ 24 வருஷம் இல்ல
எல்லாம் அவர் வைக்கிறதே தான்.
ஆமா. ஆ புது வருஷம். சரிப்பா.
அதனால கல்யாணத்துக்கு வந்துடு.
கல்யாணத்துக்கா?
வரியா?
ஆஹா வரலப்பா.
யா என்னப்பா
ஆஹா இல்லைப்பா, தெப்பாத்துல சாவு ஒண்ணு.
யாரா?
நம்ம வேலாயுத வாத்தியார்ப்பா.
ஐயோ,
ஆ சாவு பண்ணு சொல்லிட்டாங்க அவங்க. ஆகையால முன்கூட்டியா தாமரை கொடுத்தாங்க பாருங்க.
33ஆம் தேதியா?
ஆ நான் அங்கே போனேங்க.
ஐயோ அது வந்து ஏமா சாவு பீசர் பாக்ஸ் வச்சு மறுநாள் கூட எடுத்துக்கலாம்.
என்ன ஓ ஆ
கல்யாணம்
என்னை எட்டு போய் சேர்த்துணும் முதல்ல.
அப்படியா? சரி வரேன்பா. நான் வரேன்.
நீ எவ்வளவு கேக்குற?
நான் கோயால கேட்குறேன்.
ஏய் கோபாலா, என்ன என்று கேட்டாய்?
அவன் எங்க அக்கால கேட்கறான், இவன் எங்க ஆயால கேட்கறான்.
அட முட்டாள், பணம் பணம் எவ்வளவு என்று கேட்டான்.
ஐயா
ஆ சரி சரி.
எங்க ஆயா இருக்குது, அப்புறம் கொடுக்குறேன்.
பணம் பழம் எவ்வளவு தரீங்க?
ஓ பணமா? 2220 13 ரூபாய் கொடு.
2220 2220 13 ரூபாய்.
ஏய் விடாத, அவன் அடிச்சு பேசு, அடிச்சு பேசுறா.
என்னது? நான் எதுக்குறேன்?
விடாதடா.
மொத்த நான் அடிச்சு பேசுறேன் நீ கம்முனு. உங்க அம்மா நான் அடிச்சு பேசுறேன் நீ கம்முனு.
வீட்டுக்கு
ஆமா ஆமா, அவன்
மொத்த நான் எதுக்குறேன்?
படத்துல பாருங்க இங்கேயே
பாரு.
நான் பேசுறேங்க.
பேசுகிறாரு அவருடைய லட்சியத்தை.
என்னப்பா?
எவ்வளவு கேட்டீங்க?
2220 13 ரூபாய் கேட்டேன்.
அதெல்லாம் முடியாது, நான் கொடுக்கத்தான் நீ வாங்கிக்கணும்.
ஏன் அப்படியா?
ஆமா, 5243 22 ரூபாய்.
சரிப்பா. ஆ 40 20 13 ரூபாயா? சரி வாங்கிக்கிறேன்ப்பா.
முந்தி முந்தி விநாயகனே, முந்தி முந்தி விநாயகனே, முற்கணம் மந்தன் மகனே, அந்த கந்தனுக்கு முன் பிறந்தே.
பாவி, ரெண்டு குச்சி என் கண்ணை போக்குமாடா பாவி.
இல்லையா, கொட்டு விட்டாதான் வச்சுக்கிறேன் குச்சியா, அது எப்படி கண்ணை போக்கா?
அவர் ஏன்னா தெரியும்.
நத்தையாரே நத்தையாரே,
நத்தையாரே நத்தையாரே நார குத்து நத்தையாரே.
குத்தியா நிறுத்தியா?
சைலன்ஸ்.
என்னடா குத்தி?
நார குத்தி.
என்னடா குத்தி?
நாரா குத்து.
நாரா குத்தியா?
நார குத்திப்பா.
நார குத்தன்னு சொல்றேன்.
இல்ல நாரா
விளக்கமா கேக்குறாரு அவரு.
அது இட்டது 3 முட்டை, பெருச்சேது 2 குஞ்சு. அது இளங்குஞ்சி அரடிக்கும், முத்துன குஞ்சு முன் பறக்கும். சுபாஜியம், இன்னும் சுபாஜியம், இன்னும் சுபாஜியம். புதூர் கிராமத்திலே, புதூர் கிராமத்திலே நமது தெப்பாக்கம் வேலாஜி அவர்கள் சாதோக சாமி நாலாமது சேரத்தக்கதாக புதூர் கிராமமே சேர்ந்து 1001 ரூபாய் கொண்டாடுகிறார்கள்.
ஊரார் தான் கொண்டாடுற, நீ கொண்டாட மாட்டேன்.
ஊரார் கொண்டாட்டு அமாசல் அன்னைக்கு வந்து அங்க வசூல் பண்ணிக்குவாங்க. உள்நாண்ட வந்து ஐயரா ஐயரு பாச எனக்கு கொஞ்சம் தெரியும்.
ஐயர் பாச உனக்கு தெரியும்.
ஆமா, எங்க அம்மா வந்து ஐயர் வீட்டுல வேலை செஞ்சாங்க.
சரி.
அம்மா ஓடுற, எனக்கு ஒரு சந்தேகம். ஐயரு பாச உனக்கு தெரியுதுன்னா அப்ப உங்க அம்மா ஐயரு
என்னதா எங்க அம்மால
ஐயரு ஐயர் வீட்டு தானே இருந்தா?
ஆமா, அதனால
அப்ப ஐயருக்கு பிறந்தியா?
என்னடா கேக்குறாங்க? எங்க அம்மால ஐயருனாக்கா என்ன சொன்னா தானே தெரியும்.
ஆமா ஐயரு இல்ல உங்க அம்மா ஐயரு வச்சிருந்தாரா கேக்குறமா?
இந்த மாதிரி மரியாதை கட்டுவிடும்.
என்ன
எங்க அம்மால ஐயர் வச்சில்ல, எங்க அதுல ஐயர் தான் எங்க அம்மால வச்சிருந்தாரு.
அதனால அந்த பாசம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
சொல்லுப்பா.
ஆகட்டும்பா.
கொடுமா. எங்க வந்துக்குது?
அரிச்சந்திர கோயிலாண்ட வந்துக்குது.
இரு இரு, இன்னுமே சொல்லுங்க.
தொடும் போதே அங்க போச்சு.
வேகமா தான் சொல்லலாம்.
பா மண்ணு சாப்பிட்டியா இல்லையா?
சொல்லு சொல்லு. ஹரிச்சந்திர கோயிலாண்ட வந்துக்குது. ஹரிச்சந்திர கோயிலாண்ட.
அந்த இதுல கொஞ்சம் இதை கேட்கணுமே, கேட்க மாட்டீங்க.
ஆ அது கேளு.
குருவே குருவே ஒரு விண்ணப்பம் சொல்றேன் கேளு.
ஏய்
கூலியை குறைச்சவரும் புறமறக்க அளந்தவரும்
ஏய் ஏய்
என் தலைமையில தான் போடணுமா? அவன் தலைமையில போடான்டா.
அங்காடி குழி ஹைதராடி குறைச்சவரும்.
என்னமோ தப்பு பண்ணிக்கிறேன் அந்த ஆளு.
டேய், நான் என்னடா தவறு செய்த பாவி?
திக்குதே எனக்கு, திக்குது. தப்பு செய்யாது என்ன பண்ணுது? திக்குதுப்பா.
ஏதோ தப்பு பண்ணிட்டு வந்துக்கிறான். ஏதோ தப்பு பண்ணிட்டு வந்துக்கிறாரு.
என்ன பண்ணிட்டு வந்துக்கிறார் அப்ப?
தப்பு பண்ணிருப்பான் கண்டிப்பா.
ஆமா ஆமா.
அப்ப தப்பு பண்ணிட்டுக்கிட்டான்.
ஆ ஆ அங்காடி குடிய அதிரடி படத்திற்கும்.
ஏங்க எங்க விட்டா
இந்த கண்மேடி கூடி தான் வரும் எப்போ பார்த்தாலும். குவாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வச்சு உள்ளவே குடிச்சுன்னு வருவான்.
அங்காடி குழி.
ஓ புதூர்ல மாத்திட்டாங்களா?
ஆமா, அங்காடி குழி ஹைதராடி படுத்தவருக்கும்
ஆமா. ஏய்
அக்கா தங்கச்சிக்கு சீர் விடாதவங்களுக்கும், அம்மாக்கெல்லாம் பொண்ணுங்க புடவை தரணுமா அது ஏற்று கொடுக்காதவங்களுக்கும்,
ஏய் ஏய்
இதுவும் என் தலைமையில தான்.
ஆட்டுக்காருக்கு டிபன் காசு
1000 ரூபாய் பதில் 1300 ரூபாய் கொடுக்குறவங்களுக்கும்
ஏய்
என்று சொல்றார் ஜாம்பூர்.
ஏய் ஏய் ஏய்
காளி கத்தரு அச்சந்திரா வயுடு முந்து பெண் தெரியாத மாதிரி மாத்திரா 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 மாத்திரா.
ஏண்டா ஏண்டா சொல்றிய மந்திரம் சொன்னல,
ஏய் யாரா? அட உங்க காதல
மந்திரம் சொன்னிய, உங்க பாட்டனார் பேர் என்ன?
அதை கேளு, அங்க நித்தனை பேர் கேளு.
ஆ,
அதுக்குள்ள எங்க பாட்னர் பேரு?
நான் போயிடுச்சுடா.
உங்க பாட்டனார் பேர் என்ன?
அடே என் பாட்டனார் பேர் கேக்குறியா?
ஆமா,
என் பாட்டனார் பெயர் பிள்ளையார் கவுண்டர்.
உங்க தாயார் பெயர் என்ன?
எங்க தகப்பனார் பெயர் கேக்குறியா?
ஆமா,
எங்க தகப்பனார் பெயர் யாசின் பாய்.
உங்க தாயார் பெயர்?
என் தாயார் பெயர் மேரி மாதா.
உங்க கோத்திரம்?
என் கோத்திரம் பலப்பாட்ட கோத்திரம்.
இப்ப சொல்ற மந்திரம்,
தாலி அறக்கா ஓ ஆடா எதனா கேட்டு போறாங்க.
இப்ப சொல்ற மந்திரம் உனக்கு மந்திரம் தெரியாதுடா. நான் சொல்றேன் பாருடா.
நீ தான் மந்திரம் சொல்லி கீசு விடுவா.
நான் சொல்லிட்டேன் மந்திரம்.
என்ன போ சொல்றாங்க ஐயா.
என்னப்பா ஆகட்டும்,
மந்திரம் சொல்லிட்டா தெரிஞ்சது தெரியாத மனுஷனும்
நிறைவேற்றிக்கிறேன். ஆகட்டும்.
பகரமாக துணையை பங்கெடுத்தேனே நிகரமாய் நிகரமாய் நிச்சயம்தான் என்று அவர் பாட்டியார் அவர்கள் சாலோக சாமி நாளாமது சேரத்தக்கதாக எள்ளும் இளநீரும் தர்ப்பணம் செய்கிறார். அரோகரா.
என்ன
மாத்திரை போட இதுக்கு நான் எதிர்றேன்.
ஐயா ஐயா, திருமணத்திற்கு வேண்டிய ஐயரை கொண்டு வாடான்னாக்கா கொத்தக்காரில் உட்காந்து புரோஜன் சொல்ற கைதிட்டு வந்துக்கிறேடா பாவி.
என்ன
நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன், திருப்பதி கோயில் என்ன அமாசில் நீங்க உட்காருங்க கண்மேட்டு
இவன் பாஷையா எனக்கு வந்துச்சு. உக்காரு.
கால் எடுங்க.
மாங்கல்யம் தந்து நானே.
கெட்டு மேல கெட்டு மேல கெட்டு மேல வாழ்க வாழ்க வாழ்க.
மணமக்கள் மணமக்கள்
என்ன என்ன
திருமணம் தானே நடந்து கொண்டிருக்கேன்.
ஆமா,
இதுல சங்கு சேமகாலம்.
இப்ப நீங்க போயிட்டு உங்களுக்கு அது உட்கார வச்சுட்டு அதான் பண்ணுவாங்க, உட்கார வச்சுட்டு
மொட்டையா, திருமணம் நடந்து கொண்டிருக்கிறது, சங்கு சேமகாலம்.
பொண்ணு மாதிரிவாங்க, பொண்ணு மாதிரிவாங்க. நான் பார்த்தேன்.
இந்த கண்மை இதான் அதான் இந்த ஆளுக்கு அருவு இருக்காதே. பொண்ணை வர்றானே ஊ ஊ ஊமுக்கு, பொண்ணை வர்றான் ஊ ஊமுக்கு.
எங்க
அவ்வளோ அவசரமா உனக்கு?
பாவி என் கழுத்தை பிடித்தது என் மகளா? சனியின சனியின.
அவ்வளோ அவசரமா இவனுக்கு? அதுதான் பெரிய போராட்டம்
சரி புறப்படுங்க போலாம்.
ஆகட்டும் ஆகட்டும்.
புறப்படு புறப்படுங்க.
அண்ணா, இதோடன் பிறந்த தங்கை வாழ்க்கையை பாருங்கள் அண்ணா.
தங்கா தங்கா, உன்னுடைய வாழ்க்கை விந்தையிலும் விந்தையாகி விட்டது கண்ணே.
அண்ணா,
நீ ஒரு பொழுதும் கலங்காத தங்கா, இந்த அண்ணன் பார்த்துக் கொள்கிறேன் தங்கா.
அப்படியே ஆகட்டுங்களா அண்ணா.
நீ புறப்படு தங்கா. கல்யாணி,
அத்தா,
அழகி என்றாலே நீ ஒருவர் தாண்டி அழகி.
அப்படியா?
ஆமா, என்ன அப்படி கேட்டிய கல்யாணி?
உண்மையாக சொல்றீங்க? உண்மையாக அத்தா சொல்லுங்க.
உன்னுடைய அழகை வர்ணிக்க வார்த்தையே இல்லையடி.
அப்படியா?
எந்த மொழியிலுமே வார்த்தை கிடையாது, எந்த மொழியிலுமே இல்லை.
எந்த மொழியிலுமே இல்லையா அத்தா? அப்படி என்ன வர்ணிக்க போறீங்க?
இல்லையா கல்யாணி?
ஆமா சொல்லுங்க,
இந்த அழகை பார்க்கும்போது மனமானது எப்படி தெரியுமா இருக்கின்றது?
எப்படி இருக்கிறது?
ஈத்த போல பாய் விரித்து வேலி வேட்டி தன்னை உடுத்து முத்தாவிட்டு கையாடத்து அம்மா.